இந்த ஆட்டோக்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்கு நிற்கு. இந்த ஆட்டோக்களின் விலை விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் கண்டி ரோடில் கச்சேரி அடியில் இங்கே உள்ள ஒரு ஆட்டோ சேல்ஸில் புதிய ஆட்டோக்கள், நல்ல நிலையில் உள்ள ஆட்டோக்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஆட்டோ எத்தனையாம் ஆண்டு வந்தது, என்ன விலை, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, என்ன மாதிரி லீசிங் வசதிகள் என்றெல்லாம் பார்ப்போம் வாங்க. இந்த ஆட்டோ வந்து ஏவிடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த ஆட்டோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆட்டோ ஆண்டு வந்த ஆட்டோ. ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கும். ஒரிஜினல் பெயிண்ட் வளங்கள், ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட நிற்கு. டயர் வளம் எல்லாம் புது டயர், மூன்று டயரும் புது டயர்கள் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்ற பார்ப்போம். இது வந்து முப்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர், முப்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல நிலையில் இருக்குது. இந்த தட்டெல்லாம் இந்த காவட் வெளியில் எடுத்து விட்டுருக்கு. இந்த தட்டெல்லாம் வீடியோவில் காட்ட சொல்லி, ஏனென்றால் நேரடியாக அதில் பார்த்தால் உங்களை விளங்கி கொள்ளும். எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் நல்ல நிலையில் இருக்குது. கீழே இந்த தட்டுகளை பார்க்க தெரியும் பாவிச்ச முறைகள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரிஜினல் பெயிண்டோடையே நிற்கு. ஏவிடி அறுபத்தெட்டு சைபர் ஆறு. இதோட இன்ஜின் எப்படி இருக்குன்னு அப்போ இன்ஜின் எல்லாம் இந்த புதுசாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நல்ல நிலையில இருக்குது. எல்லாம் விற்பனைக்கு அன்னைக்கு தானே எல்லாம் நல்ல நிலையில் இருக்குது. அதை விட அங்கே பார்க்கவே தெரியுது, இந்த ஒயிர் கசிவு எதுவும் இல்லை. கம்பெனி பெயிண்டோடயே இருக்குது. பார்க்க நீங்கள் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, உங்களுக்கு தெரியும். உள்ளுக்கும் பார்ப்பேன் சீட்டுகளை. சீட்டுனா ஒரிஜினல் சீட்டுகள் இருக்குது. இந்த ஏவிடி ஒரிஜினல் பெயிண்ட் நல்ல நிலையில் நிற்கிற ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து பதினேழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவரோட கதைச்சு கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த ஏவிகே நம்பர், ஏவிகே இது இது நல்ல நிலையில தான் நிற்கு. பார்க்க புது ஆட்டோக்கள் மாதிரியே இருக்குது. பார்க்க மூன்று ஆட்டோக்களையும் பார்க்க புதுசு மாதிரியே இருக்குது. இது ஏவிகே ஒரிஜினல் பெயிண்ட், டயர்கள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்குது. மூன்று டயரும் புது டயர்கள்லாம் இருக்குது. இது இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அடித்து வந்த ஆட்டோ.
இதுன்ற கூடுகள், இந்த செட் எல்லாம், சீட்டுகள் எல்லாம் இப்படி கொம்பனியால் வந்த மாதிரியே நிற்கு. எதுவும் வேலைப்பாடு செய்யலை. ஏன்னா ஓடி ஓடின கிலோமீட்டர் குறைவண்டத்தில் வந்த நிலையிலேயே நிற்கு. இது ஏவிக்கே. இதோட இன்ஜினை இருக்கா பார்ப்போம் முள்ளுக்கு. இன்ஜின் இன்ஜினுக்கு இதுக்கு கருப்பு கேஸ் வரும், அதுக்கு நீல கேஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இது பதினாறாம் ஆண்டு கருப்பு கேஸ் வரும். இது நல்ல நிலையில் இருக்குது இன்ஜின் எல்லாம். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது இது உள்வளங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. சீட்டுகள், டேஷ்போர்ட்டுகள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. சீட்டெல்லாம் ஒரிஜினல் கம்பெனி வந்த சீட்டுகள்லாம் இருக்குது. பின்னுக்கு முன்னுக்கு இந்த டெண்டெல்லாம் ஒரிஜினல் டெண்டுகள் இருக்குது. இந்த ஏவிகே பார்க்குறதுக்கு ஒரிஜினல் பெயிண்ட், இந்த புதிய கொன் புது கண்டிஷனில் நிற்கிற இந்த ஏவிகேக்கு ஓனர் சொல்கிற விலை பதினஞ்சு லட்சம் ஓனர் சொல்கிற. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சு கொள்ளுங்கள். மேலதிக தகவலை அவர்கிட்ட கதைச்சு பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா சொன்ன விலையை மட்டும் நான் சொல்கிறேன். எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. ஆட்டோக்கள் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்தது இந்த பை நம்பர் பை கியூ ஒன்று நிற்கு. பை கியூ ஐம்பத்தொம்பது நாற்பத்தெட்டு. இந்த பை நம்பரில் கிருஷ்ணா சேல்ஸ் சென்டர் இருக்குது. இதுதான் ஓனரோட நம்பர். நீங்கள் இந்த நம்பருக்கு போன எழுதி கதைச்சு கொள்ளலாம். சைபர் எழுபத்தேழு அறுபத்தேழு எண்பத்தெட்டு இருநூற்றஞ்சு இதுதான் நம்பர். இந்த பை நம்பர் இந்த ஆண்டு உற்பத்தி ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாண்டாலும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்ல பெயிண்ட் பழங்களோட இருக்குது. சீட்டெல்லாம் ஒரிஜினல் சீட்டுகள், நல்ல சீட்டு. இந்த டெண்டெல்லாம் ஒரிஜினல் டெண்டு எல்லாம் நல்ல வளமாக இருக்குது. நான் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஒரு கீறல் கீறல் ஒரு நெளிவு எதுவுமே இல்லை. இப்போ நான் வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களை நீங்களே பார்த்து விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த டயர்கள் எல்லாம் இந்த புது டயர் கிடக்கு. இந்த பை நம்பர் இந்த கிலோமீட்டர் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஓடி இருக்குது. இந்த பை நம்பர் ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை ப பத்து லட்சம் சொல்கிறார். நீங்கள் பேசி கதைச்சு கொள்ளுங்க அந்த நம்பருக்கு. நானும் டிஸ்பிளேயில் நம்பரை போடுறேன்.
அது அங்கால இந்த ஆட்டோ ஏவிகே பை நம்பர், இது ஏவிடி. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஏவிகே ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த மூன்றும் நல்ல ஷோரூம் கொண்டு சென்று இன்றைக்கி உங்களை பார்க்க விளங்கும். குறை சொல்கிற மாதிரி இல்லை. இந்த பெயிண்ட் எல்லாம் மினுங்கி கொண்டே இருக்குது. மூன்று ஆட்டோவும் நல்ல நிலையிலேயே இருக்குது. இப்போ எடுத்துக்கொண்டு நிற்க ஒரு ஆட்டோ விற்பனைக்கு வந்திருக்கு. டபுள் ஏஎல் இப்போ வந்திருக்கு. இதோட விடுறா எடுப்போம், இதையும் எடுப்போம். இது ஏவிஎல் வந்து இப்போ போ எடுத்துக்கொண்டிருக்க விற்பனைக்காக வந்திருக்கு. தொண்ணூறு அறுபது. இது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று, ரெண்டாயிரத்தி பதிமூன்று உற்பத்தி ஆண்டு பதிவு செய்த ஆண்டுகள். இது பெயின் வளங்கள் இதில் இப்போ வந்தபடியாக நான் சொல்கிற அளவில் இல்லை, கேட்டு தான் சொல்ல வேணும். ஆனால் நல்லா இருக்குது. இப்போ கொண்டு வந்தவர் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். நாற்பதனாயிரத்தி அஞ்சூற்றி இருபது ஓடி இருக்குது. இந்த உள்ளுக்கெல்லாம் நல்ல நிலையிலே இருக்குது. ஒரிஜினல் சீட்டுகள் பார்க்க தெரியும். அந்த கருப்பு சீட்டு ஒரிஜினல் சீட்டு. டபுள் எல் நல்ல ஸ்லோ ஒன்று எழு ஒன்று எழுதியிருக்கு. வாய்ப்பில்லை ராயா, சீமாண்ட வாய்ப்பில்லை ராயா. சரி, அது நல்ல விரும்பின ஆட்கள் உடனே இந்த டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏனென்னா நான் எடுத்து போடுறது தான் அடுத்த நாள் ஆட்டோ இல்லை. விற்பனைக்கு அழைச்சி கேட்டால் முடிஞ்சதுன்னு தான் சொல்லிட்டேன். ஏன்னா விற்பனை கூட அதிகமாக உள்ள இடம். நான் இவேண்ட ஆட்டோக்கள் கூட போடுறது ஏவியூ புது ஆட்டோ எல்லாம் போட்டு நான் அடுத்த நாள் விலப்பட்டுடும். அப்படி ஏனென்னா அதுக்காகத்தான். ஏனென்னா இவேற்ற நம்பிக்கையான ஒரு இடம். நிற்கிற ஆட்டோக்களும் உண்மையான நல்ல வளங்களோட ஷோரூம் கொண்டு சென்னலோட நிற்கு. சும்மா இப்போ வந்த ஆட்டோவே பாருங்க, எதுவுமே கை பார்க்காத ஆட்டோ நல்லா தான் நிற்கு. உடனடியாக தொடர்பு கொண்டு ஆட்டோக்களை நீங்கள் புக் பண்ணலாம். அவரோட தொடர்பு கொண்டு தூர இடங்களில் இருந்தாலும் சரி, ஆட்டோக்கள் என்னை பொறுத்தவரையில் நூற்றுக்கு நூறு நல்ல நிலையில் உள்ள ஆட்டோ, ஷோரூம் கொண்டு சென்ற உள்ள ஆட்டோக்கள். எல்லோருக்கும் நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.